கண்களை மூடி பக்தியோடு நாம் ஜெபிப்போமாக. வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்துவே வாழ்கிறார் என்று சொல்லி தனக்குள் வாழும் கிறிஸ்துவை கண்டுணர்ந்து கொண்ட புனித பவுலடிகளாருடைய மனமாற்ற விழாவினை சிறப்பித்துக் கொண்டாடிக் கொண்டிருக்கிற இவ்வேளையில், எனக்கு வலுவூட்டுகிறவரின் துணை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு என்று தனக்குள் இருக்கின்ற இறை ஆற்றலை உணர்ந்து அதை தன் வாழ்வில் பயன்படுத்தி வெற்றி கண்ட புனித பவுலடிகளாரை நினைவு கூறுகிற இந்த அற்புதமான நாளில், அன்பு உள்ளங்களே, நாமும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்முள் கண்டுகொள்ளவும், கிறிஸ்துவின் இறை ஆற்றலை உணர்ந்து சாட்சியுள்ள வாழ்வு வாழவும் இந்த நாளில் அழைக்கப்படுகிறோம். அவ்வளவு எளிதாக ஆண்டவர் இறை பிரசன்னத்தை உணர்ந்து கொள்ள முடியாது. ஆண்டவருடைய மதிப்பீடுகளின்படி இந்த உலகத்தில் வாழ்ந்துவிட முடியாது. அது சவால்கள் நிறைந்தது, போராட்டம் மிக்கது, துன்பங்களையும் துயரங்களையும் தருவது, வேதனையையும் வலியையும் உண்டாக்குவது. இத்தகைய எந்த நிலையையும் எதிர்கொள்ள தயாராக இருப்பவரே கிறிஸ்துவின் போர் வீரன், கிறிஸ்துவின் சீடன், கிறிஸ்துவின் அன்பு மகன், அன்பு மகள். அப்படிப்பட்ட சாத்தானை எதிர்த்து போராடக்கூடிய துணிவை வளர்த்து கொள்ள வேண்டும். தீமைகளை எதிர்த்து போராடக்கூடிய மன உறுதியை பெற்றவர்களாய் வாழ வேண்டும். இறைவன் மீது கொண்ட முழுமையான நம்பிக்கையினால் புனித பவுலடிகளாரைப் போல வாழ்வில் வருகிற அத்தனை சோதனைகளையும் வெற்றி கொண்டு கிறிஸ்துவின் சாட்சிகளாய் வாழ வரம் வேண்டி இறை வார்த்தைகளுக்கு செவி கொடுப்போம். இறை வார்த்தைகள் நம் வாழ்வாகட்டும். ஆமீன்.